இவன் கல்யாணம் பண்ணி நாலஞ்சு புள்ளைய குட்டியே நல்லா பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணி இன்னும் புள்ள வைக்க முடியல.
ஏன் அப்படி?
நான் கல்யாணம் பண்ணி வந்து அந்த வீட்டுக்கு 5 வருஷம் ஆச்சு.
ஆ.
வந்த அன்னைக்குன்னு ஒரே ஒரு கோழியும் ஒரே ஒரு சேவலும் தான் தெரிஞ்சிச்சு.
சரி.
இப்போ அது பேரம்பேத்தி எடுத்து கூட்டம் கூட்டமாக திரியுது, நான் சும்மா திரியிறேன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
அதுக்காண்டி எனக்கு பிரச்சனையான்னு கேட்காத.
ஆ.
என் புருஷனே இப்படி இருக்கேன்.
சரி.
தண்ணி அடிக்காத தண்ணி அடிக்காதேன்னு சொன்னால் கேட்குறானா?
ம்ஹும்.
தண்ணி அடிச்சுட்டு செவத்தை விழுந்து தான் நக்குறாங்க. என்ன பண்ணுறது? இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்?
ஆஹா.
ஆமாம், நானும் போகாத இடம் இல்லை.
எங்கெங்க போனீங்க?
எல்லா இடத்துக்கும் போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் புருஷன் தண்ணி அடிக்க ஆரம்பித்தோடனே பூசாரிகிட்ட கூட்டிகிட்டு கிளம்பிடுவேன்.
எங்க?
ஆமாம், என் புருஷனை திருத்திடலாம் திருத்திடலாம்னு ஒரு பூசாரி விடலை.
சரி.
இப்போ பூசாரியெல்லாம் என்னைய கண்டு மிரண்டு ஓடுறாங்க.
ம். ஏன்?
இந்த அம்மா வந்தால் நம்மளெல்லாம் கேள்வி கேட்குது என் புருஷனுக்கு. அன்னைக்கெல்லாம் என் புருஷனை திருத்துறேன்னு நீ தண்ணி அடிக்காமல் இரியான்னு சொன்னேன், கேட்கல.
ஆ.
தூக்கி அளவு குத்தி ஒரு மாதத்துக்கு வீட்டுக்குள்ளே திரிய வச்சனே.
எதுல?
வாயில தான் குத்தி.
ஆ.
அப்புறம் என்ன, அவன் குரலையில் குத்துனா செத்து போயிட மாட்டானா?
ஆ.
ஆமாம், அது மாதிரி ஒரு மாதத்துக்கு அன்னைக்கு அத்தை மாரியம்மன் கோயிலுக்கு இவன் தண்ணி அடிக்க நிப்பாட்டணும், பால் குடத்தோடயே வீட்டுக்குள்ளே திரிய விட்டுட்டேன் ஒரு மாதத்துக்கு.
சரி. ஒரு மாசத்துக்கா?
ஆ ஆ ஓகே.
என்னங்க சொல்றீங்க?
அடுத்து ஓம் பராசக்தி கோயிலுக்கு தான் மாலை ஓட விடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
அங்கே நம்ம புருஷனுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, பொம்பளையில கண்டா நிம்மதியே பார்க்க மாட்டேங்கிறாப்புல.
என்ன? நிமிர்ந்தே பார்க்க மாட்றாரா?
ம்.
ஏன் கண்ணு தெரியாதா?
கண்ணு தெரியாம இல்லை, போய் பாஞ்சிட்றாப்புல.
ஆ.
என்னைய தவிர மற்ற எல்லாருக்கிட்டையும் பாயிறாப்புல.
ஆத்தாடி ஆத்தா.
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
ஆ.
அதெல்லாம் அந்த கிழவி வந்து அம்புட்டு பேச்சு பேசுது.
எந்த கிழவி?
நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கிழவி.
அடடடடா.
எப்போ பார்த்தாலும் உன் புருஷன் வந்து குளிக்கும் போதே எட்டி பார்க்குறேன் அப்படின்னு. ஆமத்தே என்னைய கவனிக்க மாட்டேங்கிறேன், ஊரில் உள்ள கிழவியெல்லாம் கவனிக்கிறேன்.
அடடடடா.
அந்த கிழவி துண்டோடு வந்து என் கூட சண்டை விட்டு போகுது. இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்ல, என்னத்த சொல்ல.
ஆஹா.
நான் அன்னைக்கெல்லாம் என் புருஷனை கூட்டிக்கிட்டு வா நம்ம சுற்றி பார்க்க போவோம் அப்படின்னு சொல்கிறேன், வரமாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி. ஏன்?
சரி இங்கேருந்து ராமேஸ்வரம் போய் செஞ்ச பாவத்தை எல்லாம் தொலைச்சிட்டு வருவோம், என்ன பாவம் பண்ணோம் தெரியல, நமக்கு புள்ளையே இல்லை, ஆமாம் வா அப்படின்னு ராமேஸ்வரம் கூப்பிட்டுட்டு போனேன்.
ஆ. சரி. ம். சரி.
அங்கே போய் கடலில் குளிச்சு எழுந்திரிச்சு சுற்றி பார்த்து கூட்டிக்கிட்டு தான் வந்தேன்.
ஆ.
வந்ததுலேருந்து என் கூட வீட்டிலே தங்க மாட்டேங்கிறாயா.
ஏங்க?
எங்கிட்டா பிடிங்கி எந்திரிச்சு போயிடறான். என்னைய பார்த்தா அவனுக்கு முனி மாதிரி தெரியும் போல.
அடாடாடா.
பொண்டாட்டியை பார்த்தவொன்னே அவனுக்கு அப்படி தெரியும் போல. அதனால என் கிட்ட நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன முடிவு?
போய் 10 நாளாச்சு, இன்ன வரையும் வீட்டு பக்கத்து வரல.
சரி. எங்கே போயிட்டாரு?
எங்கே போனானே தெரியலை.
ஆ.
அன்னைக்கு ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் இங்கிட்டு வரவே இல்லை.
சரி.
இனிமேல் வீட்டுக்கு வந்தானா வேற ஒரு புருஷனை ரெடி பண்ணி தான் வைக்கலாமான் இருக்கேன்.
என்ன சொல்கிறீங்க இப்படி?
ஆமாங்கிறேன், இவன் வீட்டில் இருக்கவே மாட்டேங்கிறேன்.
ஆ.
நான் என்ன பண்ணுறது? ஊருக்காரங்களும் ஊர் உலகத்துலலாம் என்னை தவறாக பேசுகிறாங்க.
கண்டிப்பா.
ஆமாம், என்ன உன் புருஷன் வீட்டிலே இருக்க மாட்டேங்கிறானா, ஒரு புள்ள குட்டி கூட இல்லை அப்படின்னு.
ஆ.
இதுக்குன்னு நான் ரெடிமேடுக்கா புள்ள வாங்க முடியும்?
அது முடியாது.
ஏன் பெரிய கொடுமையாக இருக்கும். இவன் படுத்துகிற பாடு தாங்க முடியலை.
ம்.
அன்னைக்கெல்லாம் தண்ணியை போட்டு போட்டு என் மூஞ்சிலே வாந்தி எடுக்கிறேன். கேட்டால் தரையில தான் எடுத்தேன். ஆனால் அவன் தெளிவாக இருந்தானா என்னன்னு தான் எனக்கே டவுட்டாக இருக்குது. அன்னைக்கெல்லாம் விரட்டிக்கிட்டு இருக்கேன் அருவா தூக்கிட்டு.
ஏன்?
எதுக்கு போதையில் அருவா தூக்கணுன்னா எனக்கு பயமாக போச்சு.
ஆஹா.
ஆகா வெட்டிக்கிட்டி புருவானோ அப்படின்னு நான் ஓடிக்கிட்டே இருக்கேன்.
சரி.
நான் என்னைய சுற்றி வந்தவன் எதுக்கு எதிர்த்த வீட்டுக்குள்ளே போனான்னு எனக்கே தெரியல. போனவே 2 மணி நேரமாக வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வரவே இல்லை.
சரி சரி.
கேட்டால் போதையில் போய் படுத்துட்டேன்றேன்.
ஆஹா.
இதெல்லாம் இந்த சம்பவம்லாம் நடக்குது. ஆனால் என்னையத்தான் ஏமாத்துறாங்க. இருக்கட்டும், கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிங்க.
ஆ ஆ அப்படிதான் கண்டுபிடிக்கிறேன். இப்படியெல்லாம் இருக்குது. நான் இந்த வருஷம் தீபாவளிக்கு வெடியோடு தான் இருந்தேன்.
என்ன வெடி?
நல்லா பெரிய வெடியாக வாங்கி வச்சுருந்தேன். நாய் தப்பிச்சிருச்சு. வெடி வைக்கிறேனோ இல்லையோ உனக்கு வேட்டு வைக்கிறேன்.